ஐஸ்வர்யம் கனமுமே உம்மாலே தான் வருகிறது. ஆளுகை செய்யுங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா, உம்மை தான். எல்லோரும் ஒரு மனதோடு கூட வாய்களை திறந்து பாடுவோம். எனக்கு செய்யுங்கப்பா, நான் நம்பி இருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா, என் நம்பிக்கையே. பலப்படுத்துங்க ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொருவரையும் ஆட்கொள்ளுங்க ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்துங்கப்பா. உம்முடைய வல்லமையினால் ஒவ்வொருவரையும்
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
தொடர்ந்து நமது வலைத்தளத்தில் ஒளியின் வேஷத்தை தரித்துக் கொண்டிருக்கின்ற இது போன்ற கள்ள ஊழியர்களை வெளியிடுவதற்கு காரணம், ஒன்று, இவர்கள் திருந்த வேண்டும், அல்லது சபை மக்கள் இவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். புனித வேதாகமம் 2ஆம் தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலும் இப்படி கூறுகிறது: தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. வாருங்கள், கள்ள ஊழியர்களின் முகத்திரையை கிழித்து கர்த்தருக்கு முன்னால் உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்டுவோம்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
தற்பொழுது நீங்கள் பீடத்தில் நின்று பக்தி பிழம்பாக ஆண்டவருடைய சமூகத்தில் சன்னிதானத்தில் பாட்டை பாட்டு ஆராதித்த அந்த ஆயர் யார் என்றால் புனிதர் பேராயர் அசரியா அவர்கள் பிறந்த மண்ணில் தற்பொழுது குருவானவராக குறைவானவராக தாமஸ் ரவிக்குமார் அவர்கள். இங்க என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, இவர் வந்து தன்னை மிகுந்த பக்தி உள்ள ஒரு மனிதனாக காட்டிக்கொள்வார். நீங்க அவருடைய நடவடிக்கைகளை பார்த்தா அப்படிதான் தெரியும். இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் அந்த பக்தி பிழம்பாக உட்கார்ந்து பாடிட்டு இருக்கும்போது அருகாமையில பாத்தீங்கன்னா நிறைய நோட்டீஸ் பார்த்திருப்பீங்க. அது வந்து அவர் படித்து வாங்கிய பட்டமோ இல்லை என்றால் அவருக்கு கொடுக்கப்பட்ட பதவிகளோ அல்ல, அனைத்தும் இதற்கு முன்பு இருந்த சேகரத்துல பழைய சபைகள்ல இவர் பண்ண லீலைகளுடைய அந்த ஆடிட்டிங் ரிப்போர்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா அதுல நம்ம என்ன பண்ணோம், ஒளிபரப்பு செய்தோம். எப்பவுமே நமது சேனல் எதுக்கானது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நல்லாவே தெரியும். தவறு யாரு செய்தாலும் அதை கண்டிக்க வேண்டும். அது ஆயர் என்றாலும் சரிதான், ஆண்டவரின் அடியார்கள் என்று சொல்லிக் கொள்கிற எவராக இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக உண்மை எதுவென்று உலகுக்கு எடுத்து சொல்வதுதான் பிரம்பின் வேலை. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, அது யார் செய்தாலும் சரி என்பதில் நம்ம எந்த விதமான சமரசத்திற்கும் இடம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக வந்து உண்மை உலகத்திற்கு தெரிய வேண்டும், ஒரு நாளும் உறங்கக்கூடாது.
அதாவது தன்னை நல்லவன் சொல்றவன கூட நம்ம நம்பிடலாம். அது போல தன்னை கெட்டவன் ஒருத்தன் சொல்லுவான், அவனை கூட நம்பிடலாம். ஆனால் நல்லவனா போல நடித்துக் கொண்டிருக்கிற கெட்டவனை ஒரு நாளும் நம்பக்கூடாது. அவனை வெளி உலகத்திற்கு அடையாளம் காட்டாமல் இருக்கக்கூடாது. வேதாகமம் அதை ரொம்ப தெளிவா சொல்லுது. இந்த கடைசி காலங்கள்ல பாத்தீங்கன்னா மனசாட்சியில் சூடுண்டோர்களாகி, அதாவது பொய்களை பேசுகின்ற ஒரு ஊழியர்கள் வருவாங்க. நிறைய வசனங்கள் என்ன பண்ணுது பைபிள்ல இருக்கு. சோ ஆன்மீகத்தின் பேரில் அநியாயம் செய்கின்ற யாராக இருந்தாலும் சரிதான், அவர்களை அடையாளம் கட்டி வந்துட்டது நம்முடைய தலையாய கடமை. சோ அதை தான் நீங்க இப்ப பார்த்திருப்பீங்க. இந்த கிளிப்பிங்ஸ்ல வர்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது இவர் இருக்கின்ற சேகரத்தில் உள்ளது அல்ல, கடந்த இதற்கு முன்பாக இருந்த புதுக்கோட்டை, அதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் சம்திங் தான் இருக்கிறாரு. அங்க இருக்கும் பொழுது இவர் செய்த இந்த கையாடல்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது வெளி உலகத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. முதலாவது இவர் செய்த கையாடல் என்ன அப்படின்னா, அங்க வந்து ஒரு ஆல்டர் கிளாத் ஒருத்தர் என்ன பண்றாரு, ஐயாவை நம்பி கொண்டு போய் காசை கொடுக்காரு. ஒரு 25,000 ரூபாய் கொடுத்து ஒரு பெரிய ஒரு நல்ல மேஜை விரிப்பு செஞ்சுக்கிட்டு சொல்லி என்ன பண்ற கொடுக்காரு. ஐயாவை என்ன பண்றாரு, ஜோமிட்டு வந்துடுறாரு. ஆனா சில காலங்கள் கழித்து கேட்கும் பொழுது அவர் என்கிட்ட காசே தரலையே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், அப்படி கமுக்கமா அமுக்கிட்டாரு. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு சம்பவம். இது வந்து கொஞ்சம் நாத்தமான சம்பவம் தான், கக்கூஸ் சம்பவம். இவர் வந்து புதுதா அந்த புதுக்கோட்டை சேகரத்துக்கு மாறி போகும்போது அங்க இருக்கிற அந்த பழைய டாய்லெட்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுத்தம் இல்லாம பழையதாக இருக்குது. உடனே இவர் கேட்கிறாரு. உடனே என்ன பண்றாங்க, அந்த நிர்வாகத்தினர், அப்பொழுது இருந்த அந்த நிர்வாகத்தினர் என்ன பண்றாங்க, அதை மாத்தி கொடுக்குறாங்க. அதுக்குரிய பணத்தை அந்த பொருளாளரே, அந்த நிர்வாக கமிட்டியின் பொருளாளரே என்ன பண்றாரு, கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு பிறகு எடுத்துக்கலாம்னு என்ன பண்ணுவாங்க நினைச்சு தன்னோட கை காசை போட்டு கொடுத்துடுறாரு. ஆனா ஐயா அதை மறக்காம என்ன பண்றாரு, அந்த இது செலவு தொகைகள் வைப்பாங்கல்ல, அப்போ கரெக்டா என்ன பண்ணாரு, அந்த 40,000 ரூபாய் மதிப்புள்ள அந்த பணத்தை பாஸ்டேட் கமிட்டில இருந்து என்ன பண்ணுவோம் செலவு பண்ண சொல்லி என்ன பண்றாராம், கணக்கு காசு போட்டு என்ன பண்றாரு, எடுத்துடுறாராம். எப்படி பாருங்க, கக்கூஸ்ல கமிஷன் அடிக்கிற ஆளு நம்ம ஆளுதான். அடுத்தது பாருங்க, இதே மாதிரி இன்னொரு திருப்ப அந்த ஆல்டர் கிளாத் வரும்போது 2 கிளாத் அடிச்சுட்டு 3 கிளாத் சொல்லி என்ன பண்றாரு, கணக்கு போடுறாரு. இது போல நிறைய நிறைய இருக்கு. கிட்டத்தட்ட 1,60,000 சொச்சம் இவர் என்ன பண்ணிருக்காரு, கையாடல் பண்ணிருக்காருன்னு சொல்லி தற்பொழுது ஊழல் கதைகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஆன்மீகத்துல வந்து ஒரு மனுஷன் இவரை நம்பி ஆலயத்தை கையில கொடுத்தா இது போன்று செய்வது ஆண்டவருக்கு தகுமா? இவர் செய்கின்ற இந்த ஆராதனைகள் ஆண்டவருக்கு எடுபடுமா என்பதை மக்கள் தான் என்ன பண்ண முடிவு பண்ணோம். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, வெள்ளாளவிளைக்கு இவர் என்ன பண்றாங்க, மாற்றி அனுப்புறாங்க. என்ன காரணத்துக்காக வெள்ளாளவிளைக்கு இவர் அனுப்பப்படுறாருன்னா, இவர் அங்க அனுப்புறதுக்கு மெயின் காரணமே வந்து பாத்தீங்கன்னா, அங்க ஒரு கல்லூரி, கலைக்கல்லூரி கட்டிடப்பட்டு வருகிறது. அதை கட்டி முடிக்கணுங்கிற அசைன்மெண்டோட தான் என்ன பண்றாங்க, இவர் அனுப்புறாங்க. இவர் என்ன பண்றாரு, ஐயா வந்து உற்சாகமா என்ன பண்றாரு, இவர் தான் கலெக்ஷன் தான் முடியுமே, ரொம்ப பிடிக்குமே. சோ என்ன பண்றாரு, ஆலயத்துல அறிவிப்பு கொடுத்து என்ன பண்றாரு, ஆரம்பிக்கிறாரு.
நம்முடைய அசரியா கல்லூரிக்கான பணியை திங்கட்கிழமை முதல் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கிறோம். விசுவாசிகள் ஊக்கமாக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு சில மாதங்களுக்குள் அந்த பணியை முடித்து நாம் பிரதிஷ்டை செய்ய இருக்கிறோம். ஆகவே நீங்கள் ஊக்கமாய் ஜெபிக்கவும், இன்னும் கொடுக்க வாக்கு கொடுத்தவர்கள் நீங்கள் கொடுத்து உதவும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த கல்லூரிக்கு முன்பாக நாம் காம்பவுண்ட் அமைக்கின்ற பணியையும் திங்கட்கிழமை ஆரம்பிக்க இருக்கிறோம். அதற்கான தேவைகள் நமக்கு உண்டு.
சுறுசுறுப்பா என்ன பண்றாரு, செய்யறாரு. ஆனால் போக போக வந்து என்ன பண்ணுது, ஸ்பீடு குறையுது. காரணம் பாத்தீங்கன்னா அந்த கல்லூரி வந்து கட்டி முடிக்கப்படுமா, அதுக்கு வந்து என்ன பண்ணும், வரவேற்பு இருக்குமாங்கிற ஒரு டவுட்ல, அதாவது ஏற்கனவே போட்டு வச்சிருந்த அஸ்திபாரத்துக்கு மேல ஒரு என்ன பண்றாரு, புதுசா ஒரு கோட்டை என்ன பண்றாரு கட்டி அதுல சில கட்டிங் அமைச்சு நடிச்சு என்ன பண்றாரு, அப்படி கண்டுக்காம விட்டுறாரு. இன்னைக்கும் அந்த கல்லூரி வந்து கண்டும் காணாம, அதாவது காலத்தால் கரைந்து போகின்ற ஒரு கல்லூரியாக கிடைக்கிறது. ஒரு குருவானவர் நினைத்தால் அவரை எதற்கு அங்க அனுப்பினார்களோ அதை செய்து முடிக்க வேண்டும். இவர் வந்தனாலதான் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய பேர் லட்சக்கணக்கில் காசு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்த கல்லூரி அப்படி கிடக்கு, கண்டுக்காம விட்டுட்டாரு. காரணம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து காசு அடிக்க முடியாதுன்ற ஒரே காரணத்துக்காக விட்டுட்டு அடுத்து என்ன பண்றாரு, சர்ச்சுக்குள்ள வர்றாரு. அதாவது நான் சொல்றேன் இல்லையா, இந்த ஒயிட் காலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சர். அதாவது திருடுனா முந்தி மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மறு வச்சிருப்பான், மீசை வச்சிருப்பான், அப்படி லுங்கி கட்டியிருப்பான், கர்ச்சிப்லாம் கட்டியிருப்பான், அப்படிலாம் கிடையாது. ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் இருக்காங்க. வேதாகம் கூட அழகா சொல்லுதுல உங்களுக்கு, அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஆட்டுத்தோலை பொருத்திய ஓநாய்கள். உள்ளத்துல என்ன பண்ணும், வெளியில பார்த்தா என்ன பண்ணும், ஆட்டுத்தோல் மாதிரி இருக்கும். இவர் என்ன பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ள வந்து பட்சிக்கிற ஓநாய்கள். எப்படியாவது தங்களுக்கு ஆதாயம் கிடைக்குமான்னு சொல்லி வேலை செய்யறவங்க. சோ அதை வந்து இப்பொழுதுதான் அந்த சபையார் என்ன பண்றாங்க, உணர்ந்துறாங்க. முக்கியமா வந்து அந்த வெள்ளாளன்விளை சர்ச் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஒரு சர்ச்சு. நான் வரைக்கும் என்ன பண்றேன், கல்லு மண்ணு சுமந்து என்ன பண்றோம், அதை கட்டி வச்சிருக்கோம். அப்போ இவர் என்ன பண்றாரு, அங்க சில விஷயங்கள் பண்றாரு. என்ன பண்றாரு, நல்லதான் பண்றாருன்னு சொல்லி எல்லாரும் நினைக்காங்க. நான் உட்பட ஒரு பாக்ஸ், அதாவது ஒலிபெருக்கிகளை வந்து அங்க தரம் இல்லாம இருக்குது, அதை மாத்தணும்னு சொல்லி சொல்றாரு.
நம்முடைய ஆலயத்தின் தேவைகளை சந்திக்கும் முன்னமாக குறிப்பாக நம்முடைய ஆலயத்தில் இருக்கிற ஆடியோ சிஸ்டம் இன்னும் அப்கிரேட் செய்யப்படவும் மிக நேர்த்தியாக நாம் அதை உருவாக்குவோம். அதன் மூலமாக யூடியூபிலே பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய விசுவாசிகள் இன்னும் ஆடியோவை துல்லியமாக கேட்பதற்கு லகுவாக நாம் சில நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகிறோம். அதில் இந்த ஆடியோ சிஸ்டத்தை புதுப்பிக்க நாம் சில காரியங்களை செய்திருக்கிறோம். அதற்காக சில நன்கொடை வழங்கியுள்ளார்கள். அதாவது ஒரு ஸ்பீக்கருடைய விலை 70,000 ஆகிறது. அந்த ஸ்பீக்கரில் ஆம்ப் இன்பில்ட்டாக இருக்கும். மிக நேர்த்தியாக உருவாக்கப்பட்டிருக்கிற இந்த யமகா ஸ்பீக்கரை நம்முடைய ஆலயத்தில் பொருத்துவதற்கு நாம் திட்டமிடுகிறோம். அதனுடைய முதல் பகுதியாக 2 ஸ்பீக்கர் நமக்கு வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். ஒரு ஸ்பீக்கருடைய விலை 70,000. அதற்கான 2 ஸ்டாண்டும் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள்.
இன்னும் நமக்கு 6 ஸ்பீக்கர் தேவைப்படுகிறது. கொடுக்க விரும்புகிறவர்கள் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த ஸ்பீக்கர் பொருத்துவதற்கான ஸ்டாண்ட், அதற்கான வயர், மைக் வயர் மற்றும் ஸ்பீக்கர் பின், அந்த இன்ஸ்டாலேஷன் எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தம் 1,00,300 ரூபாய் நமக்கு இன்னும் தேவைப்படுகிறது. ஆண்டவரால் ஏவப்படுகிற பிள்ளைகள் நீங்கள் கொடுத்து உதவ உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு பாக்ஸுக்கு 70,000 சொல்லி என்ன பண்றாரு இவர் சொல்றாரு, 70,000 சொல்றாரு. ஒரு 2 பாக்ஸ்க்கு என்ன பண்றாங்க கொடுக்குறாங்க, அதை மாட்டியாச்சு. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 6 பாக்ஸ் வேணும்னு கேக்குறாங்க. மக்கள் என்ன பண்றாங்க கொடுக்குறாங்க. இங்க ஒரு பெரிய தவறு என்னன்னா, மக்கள் நீங்கள் தயவு செய்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், ஆன்மீகம் செய்ய வந்த ஆயர்கள் கைகளில் நீங்கள் காசை கொடுத்து பணத்தை கொடுத்து அவர்களை கெடுக்காதீர்கள் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வந்து ஒரு நிர்வாகம் இருக்காங்க, ஒரு பாஸ்டேட் கமிட்டி ஒண்ணு இருக்கு, ஒரு LCF ஒண்ணு இருக்கு. அவர்கள் வராமல், அவர்கள் அனுமதி இல்லாமல், அவர்கள் பில்லு போடாம தயவு செய்து ஆயர்கள் கைகள்ல வந்து காசு கொடுத்து அவங்களை கெடுக்காதீங்க, நீங்க கெடுக்காதீங்க. அதாவது அவர் வந்து கேட்கலாம், இந்த சர்ச்சுக்கு என்ன பண்ண வந்து ஸ்பீக்கர் வச்சா நல்லா இருக்கும், நல்ல சவுண்ட் சிஸ்டம் நல்லா இருக்கும் சொல்லி கேட்கலாம், தன்னுடைய ஆசைகளை வெளிப்படுத்தலாம். இந்த குவாலிட்டியான மைக் எனக்கு வேணும், யமகா வேணும், என்ன வேணா கேட்கலாம். இதை வாங்கி கொடுப்பது, இதை வந்து நிறைவேற்றி கொடுப்பது அங்க இருக்கிற லோக்கல் சர்ச் ஃபண்ட் LCF இல்லைன்னா பாஸ்டர் கமிட்டி. இவங்களுடைய அனுமதி இல்லாம ஒரு பைசா கூட ஊர் மக்கள்கிட்ட பிரிக்க கூடாது. இவர் என்ன பண்றாரு, ஒவ்வொரு வீடு வீடா ஏறி என்ன பண்றாரு, காசு பிரிச்சுன்னே இருக்கிறாரு. சரி, மக்களும் கண்டுக்காம விடுறாங்க. அதுக்கு பிறகு காசை பிரிச்சுட்டு பொருள் வாங்கல, பாக்ஸ் வாங்கல. கேட்டா என்ன முடியல, பாக்ஸ் வரல, அவைலபிள் இல்ல, ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி என்ன பண்றாரு, நாட்கள் மாத கணக்குல கடத்திக்கிட்டே இருக்காரு. அப்ப ஊர் மக்கள் கேட்பாங்க இல்லையா, ஐயா ஒண்ணு வாங்குங்க, இல்லைன்னா என்ன பண்ணுங்க அமௌண்ட் எங்க கட்டுங்க. அது கட்ட முடியாது, நான் கையில தான் வச்சிருப்பேன். எப்படி பாருங்க, அதாவது ஏதோ வீட்டுல ஏதோ துள்ளி குதிப்பானாங்கிற மாதிரி கேட்கறதுக்கு ஆள் ஒண்ணு என்ன பண்றாங்க, இஷ்டத்துக்கு விளையாடி இருக்காரு. வைத்து விட்டு அப்புறம் சில மாதங்கள் கழித்து அவரா போய் வெறும் 39,000 மதிப்புள்ள பாக்ஸ், 6 பாக்ஸை வாங்கி மாட்டுறாரு. அதுக்கும் பில்லு இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணல, அந்த நிர்வாகத்துக்கு கொடுக்கல. கண்டிப்பாக நீங்க ஒரு செலவு செய்தால் அதுக்குரிய பில்லையாவது கொடுக்கணும், கொடுக்கல. 31,000க்கு மாட்டிட்டு அதுவும் 2,30,000 சம்திங் தான் வருது மொத்தத்துல. இதற்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 2,10,000 ரூபாய்க்கு மாட்டுக்கூலி. ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, சுண்டக்கா கால் பணம் சோமக்கூலி முக்கா பணம் அப்படிங்கிற மாதிரி 2,35,000 ரூபாய் மதிப்புள்ள அந்த ஒலிபெருக்கி பெட்டிகளை மாட்டுறதுக்கு 2,10,000 ரூபாய் செலவு பண்ண நம்ம தலை தான். அந்த அளவுக்கு என்ன பண்ணிருக்காரு. அதுக்கு கணக்கு வழக்கு கிடையாது, கேட்டா கொடுக்கறது கிடையாது, தர முடியாது. அது நான் தான் என்ன பண்ணுவேன் பார்ப்பேன். அதுக்கு பிறகு பாருங்க, சர்ச்சில் எதனால என்ன பண்றது அறிவிப்பு கொடுக்குறது, அங்கி வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. நம்ம மக்கள் என்ன பண்றாங்க, ஓகே அங்கி தானே சொல்லி என்ன பண்றாங்க, உற்சாகமா கொடுக்குறாங்க. 50 செட் அங்கி வேணும்னு கேட்டுட்டு 4500 ரூபாய் மதிப்புள்ள அங்கி வேணும், ஒரு 50 செட்டுன்னு கேட்டுட்டு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 75 செட்டுக்கு மேல நம்ம காசு வாங்குறாரு. இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு வந்துச்சு எவ்வளவு போச்சு எதுவுமே தெரியல. எத்தனை அங்கி உள்ள வந்துச்சு தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஏன்னா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க என்ன பண்றாங்க, வெள்ளந்தி பிள்ளைங்க போல இருக்கு, அமைதியா என்ன பண்றாங்க, ஐயரு செலவு பண்ண சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு ஆயர் செய்வது சரியா? அங்கி கேட்கலாம், பாக்ஸ் கேட்கலாம், எல்லாம் கேட்கலாம். ஆனால் தான் தனி மனிதனாக இறங்கி ஊருக்குள்ள போய் அவருடைய சொந்த வங்கி கணக்குல ஜிபேல நம்மளோட காசு வாங்குறாரு. இது வாங்கலாமா? வாங்கக்கூடாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவர் இண்டிபெண்ட் ஃபாதர் இல்ல, இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனியா ஒரு பிரைவேட்டா ஒரு சர்ச் வச்சு நடத்தல. இவர் வந்து சிஎஸ்ஐ தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தின் கீழ் இருக்கிற வெள்ளாளன்விளை சேகரம் என்ற அமைப்பில் இருக்கிற ஒரு ஆலயத்தில் உள்ள ஒரு ஃபாதர். இவருக்கும் மாச சம்பளம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது விதிகளை மீறி இஷ்டத்துக்கு என்ன பண்றது, வாங்குறது. அது போல பாத்தீங்கன்னா விபிஎஸ்லயும் அதே மாதிரிதான். தேவைகள் இருக்கு, நல்லது. அது எங்க வாங்கணும்? எல்சிஎஃப் கமிட்டிக்கு என்ன பண்ணணும், போகணும், அவங்க பில்லு போட்டு கொடுக்கணும், அவங்க செலவு பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த பிள்ளைகளுக்கு அது என்ன பண்ணும், அந்த பயன்கள் கிடைக்கும். ஆனா இவர் என்ன பண்றாரு, நேர இறங்கி வாங்குறாரு. இவர் மட்டும் இல்ல, இவருடைய வங்கி கணக்கு என்ன பண்றாரு, காசு வாங்குறாரு. சபை ஊழியர் இருக்காரு, அவர் வங்கி கணக்கு நம்ம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30,000 40,000 என்ன பண்ணுது போகுது. இதெல்லாம் மகா தவறுகள். அது போல ஆலய பணியாளர் அவரே கையில வச்சுக்கிட்டு எல்சிஎஃப் பொருளாளர் மட்டுமே போட வேண்டிய கையெழுத்த அந்த புக்கை ஆலய பணியாளரோட கையில கொடுத்துட்டு கிட்டத்தட்ட 3-6 மாதமாக கணக்கே கொடுக்காம ஆலய பணியாளர் கையெழுத்து போட்டு என்ன பண்றாரு, கொடுக்காருன்னா பாத்துக்கங்க. அப்ப தலைக்கு எவ்வளவு தில்லு, எவன் கேட்பாங்கிற மாதிரி ஒரு ஏதோச்ச மனநிலையை வச்சிருக்கவர்கள் இவர்கள் எப்படி வந்து இயேசுவின் ஊழியக்காரர்களா இருக்க முடியும்? மக்கள் தான் என்ன பண்ணணும், நீங்க முடிவு பண்ணணும். அதாவது ஒரு ஊருக்கு நிர்வாகம் இருக்குன்னா அதற்கு கட்டுப்பட்டு நடத்த தான் உண்மையிலே வந்து ஒரு கடவுளுடைய ஊழியனா இருப்பான். என் இஷ்டத்துக்கு நான் நடப்பேன்னு சொன்னா அப்ப வந்து நிர்வாகங்கள் எதுக்கு? இதை வந்து ஊர் மக்கள் தயவு செய்து நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இதுல வந்து இவர் இந்த ஆலய ஒலிபெருக்கி பெட்டிகள் வாங்கியதுல ஊழல் பண்ணியிருக்காருன்னு சொல்லி எப்படி வந்து ஊர் நிர்வாகங்கள் சொல்றாங்கன்னா, ஒரு நபர் என்ன பண்றாங்க, இப்ப சொல்றாங்க, நாங்க வந்து ஒரு 2 ஸ்பீக்கர் வாங்கி தரோம், நீங்க எந்த கடையில அந்த ஸ்பீக்கர் வாங்குனீங்களோ அந்த பில்லை எங்களுக்கு கொடுங்க, நாங்க அதே கடையில போய் என்ன பண்றோம், அதே குவாலிட்டியான அதே ஸ்பீக்கர் என்ன பண்றோம் வாங்கி தரோம்னு சொன்னதுக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த பில்லை என்ன பண்றாரு, சம்பந்தப்பட்ட அந்த குடும்பத்தினர் கொடுக்க மாட்டேன்றாரு. தாம் மேல தப்பு இல்லைன்னா, தாம் மேல வந்து பாத்தீங்கன்னா தவறு இல்லைன்னா அந்த பில்லை கொடுக்க வேண்டியதானே, அவர்களுக்கு போய் வாங்கி கொடுக்க வேண்டியதானே. அது போல அந்த ஸ்பீக்கர்ஸும் முற்றிலும் தரமற்ற ஒரு ஸ்பீக்கருங்கிறத என்ன பண்றாங்க, அந்த ஆலய பாடல்கள் சொல்றதா ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆலய விவகாரங்கள்ல ஆலய மக்கள் வந்து கொடுத்த காணிக்கையில இது போன்று தனக்கு ஆதாயம் கிடைப்பது போல செயல்படுகின்ற இந்த இவர்கள் வந்து ஆயர்களா, இவர்கள் வந்து நிறைவானவர்களா குறைவானவர்களாங்கிறத நீங்க தான் நம்ம முடிவு பண்ணணும். அது போல புனித வேதாகமம் சொல்கிறது, ஒருவனுடைய ஜனன நாளை பார்க்கிலும் மரண நாள் நல்லதுன்னு சொல்லுது. அங்க போனா அனைவருடைய முடிவு அங்க தெரியும் சொல்லுது. ஆனா ஐயா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த துக்கு நிவிர்த்த கூட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, அங்கெல்லாம் எங்கேயுமே போறது கிடையாது. ஒரு ஆறுதல் ஜெப கூட்டங்கள் எங்கேயுமே போறது கிடையாது. ஒன்லி கல்யாண வீட்டுக்கு போறது, என்ன பண்றது, கை நினைச்சிட்டு வந்துடுறது. இது போன்று ஒரு தன்னுடைய சபையார் வீடுகளில் துக்க நிவர்த்திக்காக நடக்கிற விஷயங்கள் எங்கேயுமே கலந்துக்கிறது கிடையாது. இது மகா ஒரு தவறான ஒரு செயல். இவர்களுக்கு வந்து வேலையே வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம், அது போல பாத்தீங்கன்னா அந்த ஆலயத்தை நம்பியிருக்கின்ற அந்த ஆலயத்தில் இருக்கின்ற மக்களுடைய வீடுகள் நடக்கின்ற நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் கலந்துக்கிறதா. இவர் வந்து பாத்தீங்கன்னா அதாவது இந்த துன்ப விஷயங்கள்ல கண்டிப்பாக என்ன பண்ண கலந்து கொண்டு ஒரு ஆறுதலான வார்த்தைகள் சொல்லும். இவர் அது சொல்றதே இல்லைன்னு சொல்லி மக்கள் என்ன பண்றாங்க, ரொம்ப வேதனைப்படுறாங்க. இது போன்ற மனநிலை இவர்களுக்கு எப்படிதான் இருக்குது என்று தெரியவில்லை. ஊர்ல வந்து விபிஎஸ் நடக்குது. விபிஎஸ்க்கு நிறைய நன்கொடை கொடுக்குறாங்க. இவங்களுடைய பேர்ல என்ன பண்றாங்க, இவங்களுடைய சொந்த அக்கௌண்ட்ல பணம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு கணக்கு, சும்மா ஒரு கணக்கு எழுதிட்டு என்ன பண்றது, பாஸ்டேட் கமிட்டி செயலாளரையும் பொருளாளரையும் நம்ம கையெழுத்து போட வச்சுட்டு அதுல இருக்கிற காசை வச்சுட்டு நம்மளோட அங்க இருக்கிற வாலிய பிள்ளைகளை கூட்டிட்டு இவங்க என்ன பண்றாங்க, எப்பொழுதும் இல்லாத ஒரு விஷயத்த என்ன பண்றாங்க, செய்யறாங்க. டூருக்கு போறாங்க, கேரளாவுக்கு என்ன பண்றாங்க, டூர் கூட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஆயர்களுக்கு தேவையா? ஏற்கனவே நடைமுறை இல்லாத ஒன்று. அந்த அங்க பிள்ளைகளை கூட்டு போறது, இது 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 வந்து பாத்தீங்கன்னா ஊருடைய நிர்வாகத்துல எதுவுமே கேட்காம தான் தோன்றித்தனமாக தான் வைத்ததுதான் சட்டம், நான் வந்து செய்யறதுதான் செய்வேங்கிற மாதிரி என்ன பண்றாரு, சில விஷயம் செஞ்சிருக்காரு. ஏதாவது பாதுகாப்பு கேள்விக்குரியோ, இந்த காலத்துல எங்க என்ன நடக்குன்னு தெரியாது. சோ அது போன்ற ஒரு விபரீதங்கள் நடந்தால் அது வந்து ஒட்டுமொத்த திருச்சபைக்கும் திருமண்டலத்துக்கும் அவமானத்தை ஏற்படுத்தும். சோ இது போன்று அதாவது கமிட்டியை மீறி ஊர் நிர்வாகத்தை மீறி எதுவும் கேட்காமல் செய்கின்ற இது போன்ற ஊழியர்கள் நிச்சயமாக வருங்காலங்களில் ஒதுக்கப்பட வேண்டியவர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இவரை பற்றி நிறைய குற்றச்சாட்டுகள் எனக்கு வந்துட்டு தான் இருந்துச்சு. பட் ஆனாலும் இருந்தாலும் நான் வந்து என்ன பண்ணோம், அதாவது எல்லாம் நிரூபிக்கப்பட வேண்டும் என்பதற்காக காத்திருந்தேன். நான் வந்து கண்ணால கண்ட ஒரு காட்சி என்ன அப்படின்னா, ஆலயம் என்பது ஆண்டவருக்குரியது. அங்க ஆண்டவருக்கு மட்டும்தான் முக்கியத்துவம். அங்க எந்த மனிதனும் உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ கிடையாது. சோ எங்களுடைய அசன வைபவம் வந்து பாத்தீங்கன்னா, அசனம் முடிந்ததுக்கு பிறகு இந்த தோத்திர ஆராதனை ஒண்ணு நடக்கும். அது நடப்பதற்காக என்ன பண்ணாங்க, 1ஆம் மணி அடிச்சு 2ஆம் மணி அடிச்சு சபை மக்கள் வெளியூர்ல இருந்து வந்தவங்களே என்ன பண்ணியாச்சு, கூடியாச்சு. ஆலயம் நிரம்பி வழிகிறது. என்ன பண்ண மாட்டேங்கிறாரு ஐயா, வந்து ஆராதனை ஆரம்பிக்க மாட்டேங்கிறாரு. என்னன்னு கேட்டா, நான் எல்சிஎஃப் செயலாளர் வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவேன், ஆராதனை ஆரம்பிப்பேன்னு சொல்றாரு. அப்போ எந்த அளவுக்கு இவருக்குள்ள ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, எந்த நன்றி கடனுக்காக வந்து ஆலய ஆராதனையை நிறுத்தி ஒரு தனி மனுஷன் ஒரு எல்சிஎஃப் செயலாளர் வந்த பிறகு நடத்துவேன்னு சொன்னார்னா, அப்போ இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காரா, இவருக்கு ஆதரவாக இருக்கிறவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காராங்கிறத இறைவனும் இந்த ஊர் மக்களும் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த தனி மனிதனுக்காகவும் ஆலய ஆராதனை என்ன பண்ணக்கூடாது, நிறுத்தக்கூடாது. ஆனால் ஒரு ஆயராக இருந்து கொண்டு அந்த வேலையை செய்யறாரு. இது உண்மையிலே ஒரு அவமானகரமான ஒரு செயல். மிக முக்கியமாக ஊர் நிர்வாகம் என்பது மிக மிக முக்கியம். ஊர் கட்டுப்பாடு என்பது மிக மிக முக்கியம். சொல்ல போனால் கிராம நிர்வாக கூட்டங்களில் நடக்கின்ற முடிவுகளை உச்ச நீதிமன்றமே தலையிட முடியாதுன்னு சொல்லி நம்மளது ஒரு சட்டம் சொல்கிறது. ஆனால் கடந்த ஆலய பிரதிஷ்டை என்று ஊர் நிர்வாகம் பாத்தீங்கன்னா ஒரு கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துல என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னா, எப்பொழுதும் நடப்பது போல ஆலய பிரதிஷ்டை என்று சாயங்காலம் 5 மணிக்கு தான் ஞானஸ்நான ஆராதனை அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, முடிவு எடுக்கிறாங்க, தீர்மானமும் போடுறாங்க. அதுபோல ஆலயத்துக்கு உள் வைத்து என்ன பண்ணக்கூடாது, ஆசீர்வாத தட்டு ஏலம் விடக்கூடாது, மண்டபத்துல வச்சு சொல்லி என்ன பண்ண ஏலம் விட சொல்லி தீர்மானமே போடுறாங்க. இவர் வந்து நீ யார் என்ன கேட்கறது, நான் என் இஷ்டத்துக்கு தான் செய்வேன்னு சொல்லி ரெண்டு விஷயத்தையும் தப்பு பண்ண போனாரு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆசீர்வாத தட்டம் பாத்தீங்கன்னா விட போனாரு. நான் என்ன பண்ண போய் ஸ்டாப் பண்ணி, இல்ல ஊர் நிர்வாகம் வந்து இந்த முடிவை போட்டு சொல்லி நம்ம வெளியே வச்சு விட்டேன். ஆனா இவர் பண்ணின ஒரு விஷயம் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊரை பாதிச்சிருக்குன்னு பாருங்க. அதாவது ஒவ்வொரு வருஷமும் ஞாயிற்றுக்கிழமை ஆலய பிரதிஷ்டை முடிந்ததுக்கு அப்புறம் 5 மணிக்கு என்ன பண்ணும், ஞானஸ்நானம் நடக்கும். இவர் வந்து தன்னிச்சையாக நான் வந்து 11 மணிக்கு காலையில வைப்பேன்னு சொல்லி வைத்ததுனால எதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்ப நம்முடைய முன்னோர்கள் வந்து முட்டாள்கள் இல்லை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாம் பெரும்பாலான மக்கள் வந்து வெளியூர்ல தங்கியிருக்காங்க. அவங்க வந்து முந்தின நாள் நைட்டு என்ன பண்ணுவாங்க, கிளம்பி தான் அடுத்த நாள் காலையில தான் வருவாங்க. அப்போ சனிக்கிழமை நைட்டு கிளம்பி ஞாயிற்றுக்கிழமை காலையில இங்க வரக்கு என்ன பண்ணுவோம், 10 மணி 11 மணி ஆகும். வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, நல்லா ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, 2 மணிக்கு ஆலய ஆராதனை பிரதிஷ்டை இருக்கும், அதுல கலந்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சாயங்காலம் 4 மணி 5 மணி போல ரிலாக்ஸா என்ன பண்ணுவாங்க, அந்த ஞானஸ்நான ஆராதனை கலந்துவாங்க. ஆனால் இந்த வருடம் 2025 வருடம் ஒரு குடும்பம் என்ன பண்ணுது, கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி வருது. அவசர அவசரமா அவங்க என்ன பண்றாங்க, ஒருவேளை இந்த இதுல அதுலயும் ஒரு சிறு குழந்தைய அதுல என்ன பண்ணுச்சு, அது ஒரு 5 பேர் இறந்த சம்பவங்கள் தெரிஞ்சிருக்கும். ஒரு வேன் வந்து என்ன பண்ணுச்சு, ஒரு கிணற்றுக்குள்ள பாய்ந்து 5 பேர் இறந்து போனாங்க. அதுல ஒரு சின்ன குழந்தைய என்ன பண்ணி இறந்து போச்சு. சோ அந்த குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து கிளம்பி வராங்க. அவசர அவசரம் என்ன பண்றாங்க, கிளம்பி வராங்க. அந்த இன்சிடென்ட் நடக்குது. இவர் வந்து ஒருவேளை அந்த 11 மணிக்கு வைத்திருந்த ஆராதனையை 5 மணிக்கு வைத்திருந்தால் அந்த 5 மணி அடக்க ஆராதனை அங்க நடக்க வேண்டிய தேவை இருந்திருக்காதுன்னு சொல்லி என்ன பண்றாங்க ஊர் மக்கள் இன்று அனைவரும் என்ன பண்றாங்க, அந்த தங்களுடைய உள்ளத்துல உணர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு அநியாயமாக ஒரு 5 மணிக்கு நடக்க வேண்டிய ஆராதனை இப்ப 5 மணிக்கு வேற எந்த ப்ரோக்ராமும் கிடையாது. காலையில 11 மணிக்கு வச்சனால மதியம் 2 மணிக்கு வந்து ஆலய பிரதிஷ்டை ஆராதனை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரும் ஃப்ரீயா தான் இருக்காரு, 5 மணிக்கு ஃப்ரீயா தான் இருக்கு. அப்போ ஊரே மதிக்க மாட்டேன், நான் ஆலயத்தில் உங்களுடைய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தான் தோண்டித்தனமாக தன் விருப்பப்படி ஒரு ஆராதனையை 11 மணிக்கு நடத்தினால 5 மணிக்கு ஒரு அடக்க ஆராதனை நடத்த வேண்டிய ஒரு பெரிய நிர்பந்தமான சூழ்நிலை இவர் இருக்கும்போது நடந்தது. இது வரைக்கும் இந்த வெள்ளாளன்விளை இது போல ஒரு சம்பவம் நடந்ததாக சரித்திரமே கிடையாது. ஒரு 5 அடக்க ஆராதனை 5 மணிக்கு நடப்பதற்கு காரணம் இவருடைய செயல்பாடு என்று எல்லாரும் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. இது உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்கள் இல்லை. சில விஷயங்கள் சில காலங்கள் நேரங்கள் என்ன பண்றாங்க வச்சுதான் இந்த ஆராதனை ஒழுங்குகள் நடத்துறாங்க. இதை மீறியதால் உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இது இவருக்கு கண்டிப்பாக இவர் இறைவன் முன்பாகவும் இந்த ஊர் முன்பாகவும் கண்டிப்பாக என்ன பண்ணும், பதில் சொல்லியாக வேண்டும். ஆனா கேட்க மாட்டேன்றாங்க. இவர் இன்றும் இத்தனை ஊழல்கள் செய்தும் தன்னை ஒரு உத்தமர் போல காட்டிக்கொண்டு மற்றவர்களை குறை சொல்லி கொண்டு அலைகிறார். இது மட்டுமல்லாமல் இவர் வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சு வந்து இவர் வீட்டுக்கு முன்னாலதான் இருக்குது. எல்லா ஆராதனையிலும் கண்டிப்பா அவர் கலந்து கொள்ளலாம். ஆனா ஆலய ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது தொலைபேசியில் செல்ல வந்து பாத்தீங்கன்னா மணிக்கணக்கா நின்று யார்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்றாங்க, மக்கள் வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டிட்டே இருக்காங்க. ஒரு ஆலய ஆராதனை நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா ஆட்கள் நடமாட்டமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஆனா ஆலயத்தின் ஆயர் என்று தன்னை சொல்லிக் கொள்பவர் இது போன்று அநாகரிகமாக ஆலய வளாகத்துக்குள்ளும் அந்த ஆலய வளாகத்துல வீட்டுக்குள்ள நின்றுட்டு மணிக்கணக்கில் வந்து தொலைபேசியில பேசுவதும், ஏக்கரா காட்டுக்குள்ள போய் நின்று 7 மணில இருந்து 9 மணி வரைக்கும் தொலைபேசியில பேசுவது ஒரு ஆயருக்கு அழகா? இது வந்து அவமானகரமானது என்பதை அனைவரும் உணர்ந்திருக்கிறார். அவரும் உணரணும். அதுக்குரிய ஒரு விளக்கமும் அவரிடத்திலிருந்து பெறப்பட வேண்டும் என்பது அனைத்து ஊர் மக்களின் கருத்து. இதுல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி என்ன அப்படின்னா, இந்த சம்பந்தப்பட்ட ஆயர் வந்து பாத்தீங்கன்னா என்னை பற்றி இடையில ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாரு. இந்த மாதிரி வலைதளங்கள்ல வந்து வீடியோ போடுறதுல இவருக்கு என்ன லாபம்னு சொல்லி மட்டும் தான் பேசியிருந்தாரு. நான் அதுக்கு அவருக்கு விளக்கம் கேட்டிருந்தேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3-4 நாட்களாக காத்திருக்கிறேன், இவர் விளக்கம் சொல்லவே இல்லை. இவர் எனக்கு வந்து விளக்கம் சொன்னாரோ இல்லையோ, இவரை பற்றி இவர் முன்பு வேலை பார்த்த எல்லா சேகரங்கள்ல இருந்து எனக்கு விளக்கமாக என்ன பண்றாங்க இவரை பற்றி சொல்லிட்டாங்க. சோ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேகரத்துல நடந்தது மட்டும் தான் சொல்லியிருக்கேன். மற்ற சேகரங்கள் நடந்ததை சொன்னால் நிச்சயமாக அது வந்து நமக்கு தான் அசிங்கம். இப்படி ஒரு மனிதர்களை வைத்துக் கொண்டு திருமண்டலத்தை எப்படி முன்னேற்றுவது, சேகரங்கள் எப்படி முன்னேறும் என்பது அங்கே போட்டு மேலே ஏறணும்னு என்ன பண்ணுவாரு, அப்படி வானத்துல இருந்து அக்னி இறக்குற மாதிரி என்ன பண்ணுவாரு, அருமையா ஆக்டிங் விடுவாரு. ஆனா உள்ளத்துக்குள்ள பாத்தீங்கன்னா எப்படியாவது ஏதாவது ஆதாயம் கிடைக்குமான்னு சொல்லி அலைகின்ற ஒரு மனிதர். இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கைக்குன்னு சொல்லி எந்த தேவைகளும் பெரிதா கிடையாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மழலை செல்வங்கள் இவருக்கு இல்லைன்னு சொல்றாங்க. பிறகு எதற்காக இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் கமிஷன் கட்டிங் அடிக்க வேண்டும்? இருக்கிற காலங்கள்ல உண்மையாக கர்த்தருக்கு பயப்பட்ட ஒரு மனிதனாக இருந்து நீதி நேர்மையாக இருந்து வாழ்ந்து விட்டு மற்றவர்களுக்கு சாட்சியாக செல்வதுதான் இவருக்கு வந்து தகுமை தவிர மற்றபடி ஒரு அணியினருக்கு சாதகமாக என்ன பண்றாராம் அவர் பேசுறாராம். நான் கூட முதல்ல நிறைய இவர் பற்றி சொன்னேன். அதாவது ஊர்ல வந்து அந்த வாலிபர்கள்லாம் கூட்டி ஒரு ஒர்ஷிப் மாதிரி பண்ணி நல்லா நம்ம நிறைய இடத்துக்கு அவரை ஊழியத்துக்கு அனுப்புறான்னு சொல்லி. ஆனாலும் உள்ளுக்குள் சாட்சி இல்லை. தன்னுடைய செய்கைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சீர்கெட்டு போய் இருக்கிறாரு. இதை கண்டிப்பாக மாற்ற வேண்டும், அவர் மாறிக்கொள்ள வேண்டும். இப்ப நான் திரும்ப சொல்றதுதான், நம்ம வந்து வீடியோ போடுறதுக்கு 2 காரணங்கள் உண்டு. ஒன்று, அவரை பற்றி அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, அவர் தான் செய்த தவறை உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். என்னை பற்றி வந்து அவர் ஒரு குற்றச்சாட்டு சொல்றாராம், வெள்ளாள பள்ளியில வேலை செய்யும் போது ஒரு 5 லட்ச ரூபாய் வாங்கிட்டான்னு சொல்லி. வாங்கியது உண்மை. அது வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா தாளாளரும் தலைமை ஆசிரியரும் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் அண்ணா அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள். அதற்குரிய செலவு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபாய் அந்த ஊரை சேர்ந்த ஒரு இன்ஜினியர் பையன் தான் செலவு பண்ணியிருக்கான். அதுக்குரிய பில் இருக்குது. அதுக்கு பிறகு அந்த அமௌண்ட்டும் பாத்தீங்கன்னா என்னுடைய கையில் எப்படி கொடுக்கப்பட்டது என்றால் அந்த தாளாளருடைய உத்தரவின் பேர்ல கொடுக்கப்பட்டது. அதுவும் ஏன் பேங்க்ல ஒரு பைசா கூட அதுல போடல, அங்கேயே ஸ்கூல்ல தான் இறஞ்சி கொடுத்தோம். அதற்கு பிறகும் பாத்தீங்கன்னா சில செலவுகள் 1,25,000 ரூபாய் சம்திங் செலவு பண்ணப்பட்டது. அங்க இருக்கின்ற அந்த பள்ளியில் வேலை செய்கின்ற அந்த ரெக்கார்ட்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அவங்களுடைய எல்லா வவுச்சரும் இருக்கு. தற்பொழுதும் அந்த 5 லட்சத்துல ஒரு 25,000 ரூபாய் சம்திங் வந்து பேங்க்ல இருக்குது. இதுதான் அதனாசி சாருடைய வாழ்க்கை, அதுதான் அவருடைய செயல்பாடுகள். ஸோ இது வந்து நீங்க எப்போ வேணாலும் யார் வேணாலும் பண்ணலாம், அந்த தலைமை ஆசிரியர் போய் கேட்கலாம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் ரூபாய்க்கு வேலைகள் இருக்குது. அது வந்த பிறகு அது முடிக்கப்படும். எனவே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்னன்னா, ஒரு ஊரில் சென்று அந்த நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு அந்த நிர்வாகத்தின் ஒத்துழைப்போடு ஊழியத்தை செய்ய வேண்டும். அந்த சபையின் அந்த சேகரத்தின் உயர்வுக்கு பாடுபட வேண்டுமே தவிர மற்றவர்களை குற்றச்சாட்டியோ இல்லை என்றால் நீங்கள் நேரடியாக சென்று சபை மக்களை சந்தித்து உங்களுடைய சொந்த கணக்கில் சொந்த வங்கி கணக்கில் பணத்தை ஏற்படுத்திக் கொண்டு உங்கள் இஷ்டத்துக்கு செலவு செய்து நல்ல கணக்கு எழுதுவது அல்ல. அதற்கு ஒருபோதும் இனிமேல் வருங்காலங்களில் வெள்ளாளன்விளை ஊர் நிர்வாகம் ஒத்துழைக்காது, அதை உங்களுக்கு அனுமதிக்காது. அதுபோல திருமண்டல நிர்வாகம் நிச்சயம் நல்ல நிர்வாகம் வரும். உங்களை போன்ற சில நபர்கள் செய்கின்ற தவறால் அனைத்து குருவானவர்களுக்கு ஏற்படும் அவப்பெயர் அகற்றப்படும். அனைவருக்கும் வணக்கம்.